எங்கள் பேர் முனுசாமிங்க. நாங்கள் வந்து 19 வயசே இது ஒரு கலையாக நாங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். அதனால் நிறையா பேர்த்துக்கு நாங்கள் வந்து ஒரு நலத்தை செஞ்சு, ஒரு காற்று இருந்தாவோ இல்லை ஒரு பார்வை குணம் இருந்தாலும் சரி குணப்படுத்தி கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். அதனால் கிராமத்தில் எல்லா கிராமமும் போனோம், எல்லா ஊருமே போய் வைத்தியம் பார்த்துக்கிட்டு இருந்தோம். இது வரைக்கும் எல்லாமே சிறப்பாக தான் நாங்கள் பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம். இவர் முனியப்பாரே வந்து என்னை அந்த இடத்துல கட்டணும், நான் வந்து நிறையா மக்களுக்கு அருள் கொடுக்கணும் அப்படின்னு வந்து சொன்னார் சொப்பனத்தில். சரி, அதே மாதிரி நாங்கள் வந்து இந்த முனியப்பாறை சிறப்பான முறையில் கட்டிருக்கிறோம். நிறைய மக்கள்கள் வராங்க. வந்த மக்களுக்கு அனைத்த பேர்த்துக்குமே எல்லாம் குணப்படுத்தி, குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை, ஒரு செய்வன கோளாறு இருந்தாலும் குணப்படுத்தி கொடுக்குறோம். காற்று குணம் இருந்தாலும் ஓட்டி கொடுக்குறோம். நாங்கள் ஓட்டுறதோடு அவர்கிட்ட வந்து நின்னாவே அந்த ஆவிகள்லாம் ஓடிடுது. நல்லா சிறப்பான முறையில் நாங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். நிறையா மக்களுங்கெல்லாம் வந்து 25 வருஷ காலமாக குழந்தைங்க இல்லாமல் இருந்தது. இருக்கும்போது இந்த முனீஸ்வரன் இடத்துக்கு வந்து சாமி எனக்கு ஒரு குழந்தைங்க கொடுக்கணும் அப்படின்னு அவங்க வந்து சிறப்பான முறையில் கோரிக்கை வச்சுட்டு போனாங்க. உடனடியாக அந்த அவருக்கு குழந்தை ஆயிடுச்சு. ஆண் குழந்தை பிறந்ததுனால அவங்க வந்து இந்த முனீஸ்வரனை மனப்பூர்வமாக நாங்கள் நம்புகிறோம் அப்படின்னு நிறையா மக்கள்கள் அருள்வாக்கு கொடுத்து நல்லா சிறப்பான முறையில் அவர் வந்து சக்தி வாழ்ந்தவர். அவர் சச்சுலுமாக பேசுகிறாரு, மக்களுக்கு நல்ல ஒரு வரம் கொடுக்குறாரு. இவரை நம்பினவங்களை அவர் கைவிட்டதே கிடையாது. அது மாதிரி நாங்கள் சிறப்பாக எங்களோட இதை பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். முனீஸ்வரன் ஆலயத்தை கட்டி மக்களுங்களுக்கு வரவங்களுக்கு நல்ல அருளை கொடுத்து, நல்ல முன்னேற்றத்தை கொடுத்து, சுகத்தை கொடுத்து, அவங்க செய்யும் தொழில் கொடுக்கல் வாங்கல் எல்லாமே இவரை நினச்சிட்டாவே முன்னேற்றமாக தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறாங்களா ஒழி, இவர்கிட்ட வந்து நம்ம வந்து சரியாக இல்லை அப்படிங்கிற மாதிரி யாருமே இல்லை. நல்லா வாக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கிறாரு. நன்றி சாமி.
வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் சவுண்ட் சந்தியா. நல்ல கண்டென்ட் வந்து மக்களுக்காக கொடுத்துட்ருக்காங்க. எல்லா துறைகள்ல இருந்தும் இந்த அற்புதமான ஒரு தேவையான கண்டென்ட் கொடுத்துட்ருக்காங்க. மறக்காமல் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.